பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு மிக முக்கியமான தலைப்பு நலுங்கு மாவு நாங்க எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. இதுதாங்க நாங்க அரைச்சு வச்சிருக்கிற முதல் தரமான நலுங்கு மாவு. இதுல 30 வகையான மூலப்பொருட்களை சேர்த்திருக்கிறோங்க. இந்த மூலப்பொருட்களை வச்சு நீங்களே வீட்டுல வந்து அருமையான நலுங்கு மாவு செஞ்சிடலாங்க. நாங்க போடுற நலுங்கு மாவுல என்னென்ன பொருட்கள்ங்கிறத வரிசையா பார்க்கலாங்க. முதல்ல ஆவாரம் பூங்க, அதுக்கு அடுத்தாற் போல ரோஜா இதழ் பன்னீர் ரோஸ்ங்க, அதுக்கு அடுத்தாற் போல வேப்பம் பூவு, அதுக்கு அடுத்தாற் போல துளசி இலை, அதுக்கு அடுத்தாற் போல மகிழம் பூ, வேப்ப இலை, வெள்ளரி விதை, அதிமதுரம், காய்ந்த நெல்லிக்காய், கார்போக அரிசி, சிகப்பு சந்தனம், எலுமிச்சம் தோல், ஆரஞ்சு தோல், செண்பகப்பூ, ஜாதிக்காய், பூலாங்கிழங்கு, மறிக்கொழுந்து, நன்னாரி, வசம்பு, கோரைக்கிழங்கு, மாசிக்காய், வெந்தயம், பச்சை பயிறு, குப்பைமேனி, வெட்டி வேர், பூந்திக்கொட்டை, முல்தானி மட்டி, அரப்பு, காட்டு மஞ்சள், கடலை பருப்பு. இவைகளை அனைத்தையுமே சுத்தம் செய்து நல்ல வெயில்ல காய வச்சு பிறகுதாங்க அரைக்கணும். அதில் தான் நம்மளுடைய தரம் கூடுங்க. இது போலங்க நல்லா வந்து வெயில்ல வந்து ஒரு 6 மணி நேரம் ஆகுது நம்ம நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சாதான் இதுல இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் குறையும். அதனோட தன்மை வந்து மிக அற்புதமா இருக்குங்க. ஏன்னா அரைச்சி வந்து நம்ம 2 மாசம் 3 மாசம் வச்சிருப்போம். அதுக்காக தாங்க இப்படி காய வைக்கணும். இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போறோங்க. இப்போ அதெல்லாமே எடுத்து அந்த எஸ்எஸ் பாத்திரத்துல கொட்டி நம்ம கொண்டு போக போறோங்க.
இங்க பாருங்க, அரைக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மிஷின்ல எல்லாத்தையுமே நம்ம கொட்ட போறோங்க. கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அரைக்க போறாங்க. அது எப்படி அரைக்கிறதுங்கிறது பிறகு பார்க்கலாங்க. இதுல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு அரைக்கிறது, அரிசி மாவு அரைக்கிறது, அந்த மாதிரியான மிஷினில் தாங்க அரைக்கணும். இதே வந்து மற்ற மிஷினில் அரைக்கக்கூடாதுங்க. இது வந்து அதுக்காகவே தனியாக வச்சிருக்காங்க மிஷின். இதில் தான் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நம்ம அரைச்ச நலுங்கு மாவு எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. இது போல நலுங்கு மாவு நீங்களும் அரைச்சி வீட்டிலேயே பயன்படுத்தலாங்க. உங்களால முடியல அப்படின்னா எங்க கிட்ட கேளுங்க, நாங்க உங்களுக்கு தர்றோம். சரிங்களா? அதனால கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, எங்க அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க. இது போல நிறைய வீடியோக்கள் நான் கொடுக்க இருக்கிறேங்க. அதனால நம்மளுடைய cinmax சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.